நீ பார்க்கறது ஒரு வீடியோ இல்ல, உன் மூளைய மெல்ல மெல்ல முடக்கிற ஒரு நஞ்சு. இந்த கதையோ ஒருத்தன் கதை இல்ல, இது ஆயிரக்கணக்கான இளைஞர்களின் மறைக்கப்பட்ட உண்மை. அமைதியான ஆபத்து. இரவு பனிரெண்டு மணிக்கு நகரம் முழுக்க தூங்கிக் கொண்டிருக்கிறது. ஆனால் ஒரு சிறிய அறையில் மட்டும் ஒரு லேப்டாப் லைட் தான் எரிகிறது. அந்த லைட்டின் முன்னால் கண்களில் தூக்கம் இல்லாம, மனதில் ஓய்வில்லாம ஒன்று தேடிக்கொண்டே ஸ்க்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்கிறான் அர்ஜுன். உலகம் பார்க்காத, யாருக்கும் தெரியாத ஒரு அமைதியான போதை இங்கே நடக்கிறது. இந்த போதை மனிதனை மனசுக்கு தெரியாமவே அடிமையாக்கும். ஆரம்பம். ஒரு வீடியோ தான், பெருசா என்ன? அர்ஜுன் பன்னிரண்டு வயதில் முதன் முதலா அந்த மாதிரி வீடியோஸ் பார்த்தான். நண்பர்களோட ஒரு சிரிப்புக்காக, கியூரியோசிட்டிக்காக. அந்த ஒரு வீடியோ ஒரு பழக்கமாக, பழக்கம் ஒரு ருட்டீனாக, ருட்டீன் ஒரு அடிக்ஷனாக மாறும் என்று அவனுக்கு தெரியாது. பள்ளி காலத்தில் ஆர்வத்துக்காக பார்த்தது, கல்லூரி காலத்தில் ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் என நினைத்து பார்த்தது, வேலைக்கு பிறகு போர்டம் ஃபில் பண்ணிக்கத்தான் பார்த்தது. அவன் நினைத்தான், எல்லாரும் பார்ப்பாங்க, நானும் பார்க்கிறேன், பிரச்சனை என்ன? ஆனா பிரச்சனை மெதுவா அமைதியா அவன் மூளையிலே வளர ஆரம்பிச்சது. இரண்டு, மூளையில் நடக்கும் மாற்றம். அவன் ஒவ்வொரு தடவை அந்த வீடியோ பார்ப்பதும் மூளையில் டோபமின் என்ற ரசாயனம் அதிக அளவில் வெளியேறுகிறது. டோபமின் என்ன? ஒரு ரிவார்ட் கெமிக்கல். அதுதான் நம்மை எனர்ஜெட்டிக்காகவும் மோட்டிவேட்டடாகவும் ஃபீல் பண்ண வைக்கும். ஆனா எக்ஸசிவ் போர்ன் பார்க்கும்போது மூளை அதிக ஸ்டிமுலேஷனுக்கு அடிக்டட் ஆகிவிடும். நார்மல் ஆக்டிவிட்டீஸ் போரிங் ஆயிடும். ரியல் ரிலேஷன்ஷிப்ஸ் இன்ட்ரெஸ்ட் குறையும். Mind always wants more and more extreme content. அர்ஜுனின் மூளை நார்மல் ஹாப்பினஸை என்ஜாய் பண்ணும் கெப்பாசிட்டியை ஸ்லோலி லூஸ் பண்ண ஆரம்பிச்சது. மூன்று, விளைவுகள். வாழ்க்கையே மாற ஆரம்பித்தது. ஒன்று, ஒர்க் லைஃப் கிராஷ். ஐடி ஜாப்ல இருந்த அர்ஜுன் காலை எழுந்தே வர முடியாம போனான். மீட்டிங் நடக்கிற போது கூட மனம் வேறங்க இருந்தது. ப்ரொடக்டிவிட்டி குறைவு, ஷார்ட் டேர்ம் மெமரி குறைவு, கான்சன்ட்ரேஷன் மறைவு. இரண்டு, சோஷியல் லைஃப் வேனிஷ். அர்ஜுனுக்கு நண்பர்களுடனே பேசவே தோணல. மனசு எப்போதும் தூக்கமும் சோர்வும். அவனுடைய பேரண்ட்ஸ் கூட எது
எதுக்கு இப்படி மாறிட்ட?
என்று கவலைப்பட ஆரம்பிச்சாங்க. மூன்று, இமோஷனல் டேமேஜ். தனிமை, குற்ற உணர்வு, அவமானம், மனசுக்குள் ஒரு எம்டினஸ். அர்ஜுன் தன் ரூம்ல தனியா உட்கார்ந்து பேசாமையே இருக்கக்கூடிய ஆள் ஆயிட்டான். உடல் ரீதியான விளைவுகள்: முகம் மமந்தமாக இருத்தல், கண்களில் சோர்வு, குறைந்த ஆற்றல், பலவீனமான தன்னம்பிக்கை, மோசமான தோரணை, தூக்க கலக்கம். அவன் மெதுவா உறங்கும் நேரத்தையே மாற்றி வைத்தான். ராத்திரியில் போய் மூன்று மணிக்கே தூங்குவான். காலை பத்து மணிக்குத்தான் எழுவான்.
ஒரு நாள் ஆஃபீஸ்ல ஒரு பெரிய மிஸ்டேக் பண்ணிட்டான். கிளையண்ட்க்கு ராங் டேட்டா சென்ட் செய்தான். பாஸ் அவனை ஷார்ப்பா கண்டித்தார். அந்த இரவு அவன் வீட்டுக்கு வந்து தன்னையே மிரர்ல பார்த்தான். அவனுக்கு என்ன பிரச்சனை? அவனே தன்னிடம் கேட்க ஆரம்பிச்சான். அப்படி அழுதுகிட்டே விழுந்த அந்த இரவு அவனுடைய வாழ்க்கையை மாற்றிய நாள். அர்ஜுன் புரிஞ்சுகிட்டான், இது என்டர்டெயின்மெண்ட் இல்ல, அடிக்ஷன். சரி பண்ண வேண்டும் என்று முடிவெடுத்தான். ஃபோன்ல இருந்த எக்ஸ்பிளிசிட் ஆப்ஸ், சைட்ஸ் எல்லாம் டெலீட் பண்ணிட்டான். ஸ்கிரீன் டைம் குறைக்க ஆரம்பிச்சான். அது ஃபர்ஸ்ட் ஸ்டெப். அர்ஜுன் கைப்பற்றின வழிகள். ஒன்று, மார்னிங் வாக். வெளிக்காற்று, லைட் மூவ்மெண்ட் அவனை மென்டலி ஃப்ரெஷ்ஷா மாற்றியது. இரண்டு, எக்ஸண்டு எக்ஸசைஸ். மூளையில் நேச்சுரல் டோபமீன் ரிலீஸ். அது போர்ன் தேவையை குறைத்தது. மூன்று, கோல்ட் ஷவர். அர்ஜஸ் வந்த போதெல்லாம் ஐஸ் கோல்ட் ஷவர் அவனுடைய மைண்டை ரீசெட் பண்ணியது. நான்கு, ஜேர்னலிங். அவன் தினமும் எழுதுவான், இன்னைக்கு நான் என்ன மேம்படுத்தினேன்? இதுதான் ப்ராக்ரஸ் ட்ராக்கிங். ஐந்து, social media detox. Instagram reels, short videos அனைத்தையும் அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சான். ட்ரிகர்ஸ் குறையன. ஆறு, sleep reset. Early sleep, early wake. அந்த டிசிப்ளின் தான் அவனை மீண்டும் மனிதனாக்கியது. The real fight. Urges வந்தபோது என்ன பண்ணினான்? அர்ஜுனுக்கு அர்ஜஸ் வந்தது, அது நார்மல் தான். ஆனா அவன் ஃபைட் பண்ணினான். டெக்னிக் ஒன்று, ஐந்து நிமிஷம் டிலே. ஐந்து நிமிஷம் வெயிட் பண்ணு, அதுக்கப்புறம்தான் முடிவு பண்ணு. அந்த ஐந்து நிமிஷத்தில் அர்ஜ் வீக் ஆகிடும். Technique two, meditation. Breathing control, mind control. Mind control, urge control. Technique three, substitute habit. Urge வந்தவுடன் அவன் புஷ் அப்ஸ் பண்ணுவான் அல்லது cold water face wash. Body movement equals mind distraction. மாற்றம் ஆரம்பம். முப்பது நாட்கள் கழித்து அர்ஜுன் ஆல்மோஸ்ட் புதிய மனிதன். முகம் க்ளோ, கான்ஃபிடன்ஸ் உயர்ந்தது. நடக்கும் வாக்குக்கு ஒரு ஆட்டிடியூட், கண்களில் clarity, mind peaceful, positive energy அதிகம். அவன் வாழ்க்கை திரும்ப அவனுடையது ஆனது. Arjun joins an awareness group. அவன் சொல்வான், போர்ன் உங்கள் வாழ்க்கையை அழிக்கப் போவதில்லை. நாம் அதை அடக்க முடியாது என்று நம்புற மனசுதான் அழிக்கிறது. நம்ம நேரத்தையும் நம்ம மனசையும் மெதுவா கெடுக்கிற ஒரு பழக்கம். ஆனா ஒரே ஒரு உண்மை, இதிலிருந்து வெளியே வர முடியும். ஒவ்வொரு நாளும் கொஞ்சம் எஃபர்ட் போடுங்க. மொபைல் டைம் குறைக்க, பிஸியா இருங்க. அலோன் டைம் அவாய்ட் பண்ண, ஹெல்ப் தேவைனா சொல்லு. அப்படி தினமும் சிறு மாற்றம் செய்தால் ஒரு நாள் முழுக்கவும் நீ இதிலிருந்து முழுசா வெளியே வருவே. நண்பா, நீ முயற்சி பண்ணினாலே போதும், வாழ்க்கை திரும்ப நல்லபடி மாறிடும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல ஒரு ஸ்டோரியில் சந்திப்போம்.